டிஜிட்டலில் பார்த்துட்டோம். இப்போ வந்து அனலாகில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே, எப்படி வந்து சேனல் வந்து ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஆண்டனா இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து டியூன் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து ஆண்டனா கனெக்ஷன் கொடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
Monday to Saturday.
Nine one six நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு எக்ஸ்சேஞ்ச் செய்து புதிய நகை வாங்கும்போது பவுனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடியும் பெறுங்கள். மங்களன் மங்கள் இந்தியாவின் மாபெரும் தங்க மாளிகை என்எஸ்பி ரோட் திருச்சி மற்றும் புதிய பஸ் ரோட் சேலம்.
தருமபுரி பண்பலை மட்டும் ஓரளவுக்கு ஆண்டனா எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணல. இந்த வெறும் வயர் வந்து சும்மா தான் இருக்குது. அது யூஸ் பண்ணாமலே வந்து நல்லாவே கேட்குது. அதுக்கு தான் நான் சொல்கிறது, ஆரம்பத்துலேருந்தே ஒரு சொல்கிற விஷயம் வந்து டிஜிட்டலை விட அனலாக் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து கேட்கும். நீங்கள் ஒரு எஃப்எம் உடைய தீவிர ரசிகராக இருந்தால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அனலாக் ரேடியோ வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எஃப்எம் கேட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இப்போ ஆண்டனாவோடைய கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம். ஆண்டனாவோட கனெக்ஷன் கொடுத்தாச்சு நண்பர்களே. இப்போ வந்து ஒவ்வொரு சேனலாக வந்து நான் உங்களுக்கு வந்து டியூன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
Hosa Chiguru, Hosa Chiguru, where dreams grow true.
Happy birthday పాపా, कैसा लगा వర్తిస్తాయి.
बेटा जैकेट तो अच्छी है।
జిఆర్టీ జ్యువెలర్స్ శుభారంభానికి ప్రారంభం.
మిత్రులారా, కొంచెం జాగ్రత్తగా వినండి. మీ అందరికీ కూడా మెసేజెస్ వచ్చి ఉంటాయి. రాత్రి
மனிதர்கள் திருந்தி வந்தால் அதை பிழை என்று கொள்வதுண்டோ?
Expanding its footprints in Bengaluru to serve you with safe, secure and tech-savvy banking services. Happy New
इधर उधर की बातें बताती है, मैं बता रहा हूँ बेटी।
अरे तो भाई ये कोई बात बताने की है कि मैं ऐसे ऐसे एंगेजमेंट कर रहा हूँ, आदमी इनविटेशन देता हूँ।
अरे तो पता मेरी मर्जी है ना, मेरे बेटे की।
யாருக்கும் இல்லாத ஒரு வாய்ப்பு என்னவென்றால் போர்க்காலம் கூட என்னுடைய தந்தையார்
ಇಪ್ಪತ್ತೈದರ ಮೊದಲನೆಯ ದಿನ ಜಾನ್ವರಿ ಒಂದನೇ ತಾರೀಕು. ನಾನು ನಿಮ್ಗೆ ಹೇಳ್ತಿರೋದು Low E M Is.
You can spend them on the floor, they yours, so do what you want.
At Hosanchi Group, we offer the most credible, legally secure farmland option.
ಸ್ಫೂರ್ತಿ ನಡೆದರೆ ನವಿಲುಗಳಿಗೆ ಸ್ಫೂರ್ತಿ ಹಾಡಲು.
இருதய நோய் அவசர சிகிச்சை.
நண்பர்களே, நீங்கள் கேட்டுக்கிருக்க இந்த சேனல் தான் சென்னையில் சென்னை வானொலி நூறு புள்ளி ஒன்று. இதுக்கும் எனக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்ட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்கும்.
அன்போடு அழைப்பது சர்வோ இன்ஜின் ஆயில் மொத்த விற்பனையாளர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ட்ரேடர்ஸ், திருவாரூர்.
Mallika furniture and எலக்ட்ரானிக்ஸ்ல நீங்க வாங்க போற furniture up to forty percent, home அப்ளையன்சஸ்க்கு special discount. இந்த புத்தாண்டு ஆஃபர் டிசம்பர் இருபத்தி வரை மட்டுமே.
பதினைந்து வரை பாத்திரங்கள், பரிசு பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பத்து சதவிகிதம் அதிரடி தள்ளுபடியுடன் உலக தரம் வாய்ந்த பர்னிச்சர்களுக்கு பதினைந்து சதவிகிதம் தள்ளுபடியுடன் cooker, mixie, grinder, T V, fridge, washing machine, A C அனைத்து வீட்டு உபயோக
பட்டின் அரண்மனை தீபா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் ஒரு லட்சம் சதுர அடியில்.
முதல்ல ஆண்டனா கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு முன்னாலே இந்த சேனல் வந்து ஓரளவுக்கு நாய்ஸோட தெளிவாகவே எடுத்துச்சு. இப்போ ஆண்டனா கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்பவே சூப்பராக வந்து தெளிவாக இருக்குது.
மதிப்புள்ள பரிசு பொருட்கள் தீபா சில்க்ஸ், தர்மபுரி மற்றும் கரூர்.
சுத்தமாகவே வந்து நாய்ஸே கிடையாது. எனக்கும் இந்த சேனலுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்.
சேலம் மற்றும் திருச்சி மங்களன் மங்கள் மாபெரும் தங்க மாளிகை.
வழிவகுத்திருக்கிறார்கள். அந்த வழியில் வந்திருக்கிறார்கள். வெறுமனே போக்கு போக்கு.
ஓகே நண்பர்களே, நீங்களே இந்த வந்து இந்த வீடியோவில் வந்து பா பார்த்துருப்பீங்க ஒரு டைபோல் ஆண்டனா எப்படி வந்து
நம்மசமாக்குவதற்கு நாம்
எஃப்எம் உடைய சிக்னலை வந்து தெளிவாக எடுத்து கொடுக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து டிஜிட்டல்லையும் போட்டு காமிச்சோம், அனலாக்லையும் போட்டு காமிச்சோம். டிஜிட்டலோட அனலாக்ல வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குது. டிஜிட்டல்லையும் ஒரு நூறு கிலோமீட்டரில் இருக்கிற சேனலுமே வந்து ஓரளவுக்கு வந்து தெளிவாக எடுத்துச்சு. உங்களுடைய நீங்கள் ஒரு எஃப்எம் ரசிகராக இருந்து நீங்கள் சிக்னல் பிரச்சனை எதிர்கொள்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு தீர்வாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். டைபோல் ஆண்டனாவை ஒரு ஆண்டனா மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை தனியாக போட்டிருக்கேன். அதுவும் நம்ம சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைன்னா அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.